ஜோதிட ஆர்வலர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியிலிருந்து குரு ராஜகோபால். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் ஒரு ஏறக்குறைய மூணு நாலு நாளே நம்ம கொண்டாடக்கூடிய அமைப்பு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொங்கல் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமான ஒரு அமைப்புங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னம்னா விவசாய பூமி, விவசாயம் செய்யணும்னா மழை வேணும், வெயில் வேணும், உழைக்க மனிதன் வேணும், அப்படியே ஆடு மாடுகள் வேணும், அப்புறம் அதை பகிர்ந்துக்க ஒரு உறவுகள் வேணும். இப்படி தான் பொங்கல். இந்திரன் மழைக்கு அதிபதி அப்படிங்கிறனால போகின்னு அவர் இந்திரன் அன்னை கொண்டாடுவோம். அந்த மழை வேணும்னா மேகங்கள் வேணும் அப்படிங்கிறக்க மேக உற்பத்திக்குன்னு ஒரு பயன்பாடுக்காக வேண்டாத்தெல்லாம் போட்டு எரிப்போம். அது ஒரு மழை பெய்யறதுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக மேகங்கள் உருவாகிறதுக்கு பயன்படும். அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு ஒரு நன்றி சொல்லி சூரிய பொங்கல் வீட்டில் வைக்கிறதுங்க. அடுத்தாப்புல உழைத்த மாடுகளுக்கும் வேலையாட்களுக்கும் கொடுக்கக்கூடியது மாட்டு பொங்கல். அடுத்தாப்புல காணும் பொங்கல்னால் உறவுகள், அப்படி ஒரு ஜாலி எல்லாம், அப்படி ஒரு எல்லாத்து கையிலையும் காசு இருக்கும், ஒரு மகிழ்ச்சியாக கொண்டாடிட்டு வந்தால் அப்புறம் ஒரு வருஷம் உழைக்கலாம் ஓடலாம், அப்படி ஒரு திருவிழா போல் கொண்டாடக்கூடிய பொங்கல். எல்லா தரப்பு ஆட்களும் விவசாயம் உணவு பேசிக்காக இருக்க வேண்டியதுனால விவசாயத்துக்கு பெரிய மரியாதை கொடுத்து நடந்த விழாக்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்ம பகுதி தொண்ணூத்தஞ்சுங்க, பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லக்கூடிய கதை எமன் ஓலை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. யமன்கிட்டேருந்து ஓலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எப்படியோ அப்படி ஒரு கணக்குங்க. பார்த்தோம் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் இன்றைக்கி எடுக்கிறோம். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு பையன், ஒரு டாக்டர். அடுத்தாப்புல வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான ஆளுங்க, நேர்மைன்னு அப்படி ஒரு நேர்மையான ஆள், ஒரு ஜெம் அப்படின்னே சொல்லக்கூடிய அமைப்பு. மட்டன் சாப்பிட மாட்டார், அந்த அந்த ஃபேமிலியே அந்த மட்டன் இல்லை. அடுத்தாப்புல வந்து தண்ணி போடுறது கிடையாதுங்க. ஒரு ஜெம் அப்படி ஒரு உதாரண புருஷன்னே சொல்லலாம். லக்னத்தில் சூரிய பகவான்னு அப்படி ஒரு அமைப்பாக அமைஞ்சாளுங்க. எந்த கிரகம் வக்ரம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாதுங்க. பிறந்தப்பவே கோடீஸ்வர வீடு. இந்த கடகலக்கிறதுக்கு உண்டான குணம் இருக்கும், தான் தான் சரி அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன கேட்டாலும் கிடைக்கும், எதை நினச்சாலும் நடத்த முடியுங்கிற ஒரு மிகப்பெரிய குடும்பத்தை சார்ந்தவருங்க. கார்டியாலஜிஸ்ட்டு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னம்னா கடந்த சித்தர் நட்சத்திரத்தன்னைக்கு மாட்டிக்கிறாருங்க.
கோயில் அப்படின்னா அப்படி ஒரு அப்படி உருகி உருகி சாமி கும்பிடக்கூடிய ஆட்கள். கோயிலுக்குன்னா எவ்வளோ லட்சம் வேணாலும் கொடுப்பாங்க. பூஜைகள் செஞ்சால் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வீட்டில் பூஜைகள் நடக்கும். அப்படி ஒரு அப்படி ஒரு உருகி உருகி சாமி கும்பிடக்கூடிய ஆட்கள். அவர் மட்டும் இல்லை, வீட்டில் எல்லாருமே அப்படி தான். அதுலேயும் இவர் எஸ்பெஷலி எடுத்தோம்னா அந்த தெய்வங்கள், கோயில்கள், மடங்கள் இதுக்கெல்லாம் அவர் நல்ல உதவி பண்ணக்கூடிய ஆட்கள். அந்த கோயில்னால் அப்படி ஒரு இணைப்பு, நல்ல மனிதர், அப்படி உதாரண மனிதர் அப்படிங்கிற ஆளுங்க, நேர்மையான ஆள். அப்படி பொய் சொல்லவோ திருடவோ கொள்ளையடிக்க வேண்டிய அவசியம் இல்லாத குடும்பத்தில் பிறந்த மனிதர். அவங்க அப்பா அவரும் ஜெம், அம்மா பாவம் நல்ல மனிதர்கள். ஒரு ரெண்டு குழந்தைகள் உண்டுங்க. வந்த இடம், குடும்பம் எல்லாமே ஒரு மனைவி எல்லாமே ஒரு வசதியான இடங்கள், நேர்மையான ஆட்கள். இதில் எல்லாம் இருந்தாலும் வசதிங்கிறத எவ்வளவோ இருக்கலாம், எல்லா ஃபேமிலியும் ஒரு நேர்மையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இவருக்கு நேர்ந்ததை நினைக்கும் போது தான் ஒரு யமனோலையை பேச வேண்டியது வருதுங்க. கோயில் போயிட்டு வர்றாருங்க. படுக்கும்போது நல்லா தான் பேசிட்டு படுக்கிறாரு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு இருதய அடைப்பு, இம்மிடியட் எல்லா எல்லா வசதியும் உண்டு. அப்படி ஹாஸ்பிட்டல் அந்த இருக்கு இல்லையா, அவர் சென்னைக்குள்ளேயே பார்த்தா அவர் வேலை செய்கிறத ஒரு பெரிய கார்டியோ ஹாஸ்பிட்டல். அவருக்கு ஃபோ ஃபோன் பண்ணால் அங்கே போகிறப்பெல்லாம் எல்லா டீமும் நின்னாங்க. என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணியாச்சு. இருதயத்தில் இருந்த அடைப்புக்கு ஸ்டண்டு வச்சு அப்படி இப்படின்னு பம்ப் பண்ணி இருதயத்தை ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே இருதயத்தை கொண்டு வந்துட்டாங்க. காலபுருஷனுக்கு நாலாம் இடத்துல குரு, ஆறுக்கு அதிபதி நாலுலிங்க, செவ்வாயும் அங்கே இருக்கக்கூடிய நிலை. காலபுருஷனோட இருதயமே லக்னமாக உட்காந்துட்டு போகக்கூடிய ஒரு நிலைங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னம்னா இருதயத்தை ஃபங்க்ஷன் பண்ண வச்சுட்டாங்க, மூளை செயலிழந்து போச்சு அப்படின்னு ஒரு ரெண்டு நாளில். ஏன்னா அப்போதைக்கு அவரை ஸ்கேன் கீனுக்கள் நகர்த்த முடியாத ஒரு ஸ்டேஜ். கொஞ்சம் ரெக்கவர் ஆகட்டும்னு பார்த்தாங்க. ரெக்கவர் ஆன பிறகு பார்த்தோம்னா ஒரு மூளையே அப்படியே இறக்க ஆரம்பிச்சதுங்க. அதை அதுக்கு என்னென்ன மேக்ஸிமம் பண்ண முடியும் பண்ணி பார்த்தாங்க. நமக்கு மேலே அவங்கெல்லாம் அந்த லைனில் இருக்கிற ஆட்கள் காப்பாற்ற முடியாத போச்சு. வயசு நாற்பத்தி மூணு நடந்தது. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவருங்க. மிதுனராசி, மிருகசீரிடம் மூணாம் பாதம்ங்க. செவ்வாய் திசை ரெண்டு வருஷம் ஆறு மாதம் பதினெட்டு நாள் பாக்கி இருக்க பிறந்து இன்னைக்கு சனி மகா திசையில் சுக்கிர புத்தி. என்ன இவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டினா நேர்மையான மனிதரை தவிர யார் எது சொன்னாலும் கேட்க மாட்டாருங்க. அப்படி ஒரு நாலாம் திசை நல்லா இருக்காதுங்க அப்படின்னா அது அப்படி காதிலே வாங்க மாட்டாங்க. இது இப்படி செய்யாதீங்கன்னா அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. அவர் என்ன நினைக்கிறாரோ அது நடக்கும். அது சரி தவறுங்கிற பேச்சுக்கோ இன்னொருத்தர் சொல்கிறத கேட்குற ஒரு மனோபாவங்களோ இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதை குறைன்னு சொல்ல முடியாதுங்க. அவருக்கு தேவைகள் இல்லை, அப்படி எல்லாமே தான் நினச்சது நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்த நிலைங்க. சனி திசை ஆரம்பிக்கும் போது நாலாம் திசை சனி திசை அப்படி தான் சொல்கிறோம். பட் அது ஒரு ரெஸ்பான்ஸாக அவங்க எடுத்துக்கிறதுக்கு ஒரு ஒரு மனநிலைகள் இல்லை. ஏன்னா ஒரு குறைகள் பிரச்சனைகள் வந்தால் தானே ஜாதகத்தையோ ஜோசியத்தையோ எடுப்பாங்க.
தெய்வத்தை நம்பினார் அவர். அவர் மற்ற மனிதர்கள் ஜோதியங்கள் இதெல்லாம் விட தெய்வ நம்பிக்கைங்கிறது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத அந்த குடும்பத்துக்கே உண்டான அமைப்பு. என்னென்ன பூஜைகள் உண்டோ, என்னென்ன நோன்புகள் உண்டோ எல்லாமே ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாருங்க. வீட்டில் வச்சு அப்படி ரெண்டு மூணு நாளைக்கு பூஜை நடந்து அப்படி என்னென்ன ஒரு உண்டோ அத்தனையும் செய்யக்கூடிய ஆட்கள்னால தெய்வ நம்பிக்கை கொஞ்சம் ரொம்ப அதிகம் அவரை பொறுத்த வரைக்கும். அதனால் நம்ம சொல்கிறதையோ இதையோ அவர் பெருசாக எடுத்துக்கூடிய மனநிலையில் இல்லை. நாலாம் திசை சனி திசை தான். செவ்வாய் திசையில் பிறந்தாலே நாலாம் திசை சனி திசை ஏற்கனவே நாற்பது வயசு கீழே வந்துடும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாம் திசை சனி திசை தலைவலிங்கிறது தெரியுதுங்க. என்ன இந்த காலபுருஷனோட ஆறாம் வீட்டில் உட்காருதுங்க, நோயை கொடுக்கும் கடனை கொடுக்குங்கிறனால லக்னத்துக்கு எட்டுக்கு அதிபதியாக போயிடுறாரு. எட்டுக்கு எட்டில் நின்று பாவத் பாவத்தில் எட்டாம் வீட்டில் நிற்கக்கூடிய ஒரு நிலைங்க. இதுவும் அப்படித்தான் ஒரு ஒரு மருத்துவ செலவுகள் கொடுக்கும். ஆறுக்கு அதிபதி நாலில் நிற்கிது அப்படிங்கிறதுக்காக பார்த்தா ஒரு இருதய சம்பந்தமான பாதிப்பு. மெயினாக நான் சொன்னது வாகனத்தில் கவனம், தொழில் எதுவும் செய்திடாதீங்க, புதுசாக எதாவது செய்திடாதீங்க, அப்படி ஒரு கூட்டாளி சேர்ந்து பாதிக்கும் அப்படி சொல்லக்கூடிய ஒரு கணக்கில் சொன்னது. அடுத்தாப்புல வந்தது இப்போ சுக்கிர புத்திங்க. எப்பவுமே இந்த லக்னத்துக்கு சுக்கிரனும் ஆகாத ஆள், சனி பகவானும் ஆகாத ஆள், புதனும் ஆகாத ஆள் தான். புதனை தாண்டி இருக்கிறாருங்க. சுக்கிர புத்தி ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. இருபத்தி மூணு பன்னெண்டு தான் ஆரம்பிச்சிருக்கு சுக்கிர புத்தி. சுக்கிரன் லக்னத்தில் உட்காந்து சனி பகவானோட சாரத்துக்கு வந்துடுறாருங்க. சனிக்கு இன்னொரு சப்போர்ட்டு, நாலாம் திசை சனி திசைக்கு ஒரு எட்டாம் இடத்தினோட சப்போர்ட்டு எட்டுக்கு எட்டில் நின்றுட்டுங்க. சுக்கிரன் வந்த உடனே அவர் ஒன்றுமே பண்ண கிடையாது. ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு உணவு பிரச்சனையோ ஒன்றுமே கிடையாது. இப்போ கோயில் போயிட்டு வந்தார், படுத்தார், அப்படி ஒரு அட்டாக் அப்படி தான். அந்த செகண்டே எல்லாம் பார்க்குறாங்க, செய்கிறாங்க. என்ன பண்ணியும் ஒரு கொண்டு வர முடியாத நிலை. ஒரு யமனோலை வரும்போது என்ன பண்ண அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க. அதாவது நடராஜர் பத்தில் சொல்லுவாங்க, சித்துபல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் இருந்தென்ன நதிகளெல்லாம் ஓயாமல் மூழ்கினும் என்ன பலன் யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் அப்படின்னு ஒரு வரி வருது பார்த்தீங்களா? அதை வச்சு தான் அந்த யமனோலை நான் சொல்கிறேங்க. அந்த யமனோலை தடுக்கிறதுக்கு எவ்வளவு கோடிகள் இருந்தும் என்ன இருந்தும் நேர்மையான மனிதராக இருந்தும் எவ்வளோ யோகித்தனம் பண்ணுறாங்களா, தொண்ணூறு வயசு நூறு வயசு வாழ்ந்துட்டு போகிறாங்க. ஒரு நல்ல மனிதர் அப்படி போயிட்டாரேங்கிற ஒரு ஆதங்கம் ஒரு ஒரு ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. ஒரு ஜெம் அப்படி ஒரு நேர்மையான ஆள் அப்படி ஒரு இருக்கக்கூடிய நிலை. காசு பணத்துக்கு ஆசைப்படுறதோ அடிச்சு பிடுங்கிறதோ ஒரு குடும்பத்துக்குள்ளே கோபமாக பேசுகிறதோ ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிய ரெண்டு குறை, யார் சொல்லி கேட்க மாட்டாருங்க, தான் சரிங்கிற நிலை ஒன்று.
அடுத்தாப்புல தன் ஹெல்த்தை பார்த்துக்கல, ரிவீல் பண்ண மாட்டாங்க. யாரு கூடயும் பெருசாக கலந்து நம்ம அழுதுருவோம், சண்டை கட்டிடுவோம், கோவப்படுவோம், அப்படி ரெண்டு நாளைக்கு பேசாமல் இருப்போம் பொண்டாட்டி கூட, அப்புறம் சரியாகும். இவங்க அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி ஒரு எப்பவுமே ஒன்று போல் இருக்கக்கூடிய ஆட்கள். அதை ஒரு மன அழுத்தத்தில் வச்சுருந்துருக்கலாம். எதாக இருந்தாலும் ரிவீல் பண்ண மாட்டாங்க அப்படி சொல்லக்கூடிய நிலை. அப்போ இது ரெண்டு தான் அவரை பொறுத்த வரைக்கும் குறை. அது குறைன்னே சொல்கிறது இல்லைங்க. பட்டு ஒரு இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படி ஒரு ரிவீல் பண்ணாமல் மனசுக்குள்ளே வச்சுருந்ததோ அப்படிங்கிறது தான் யோசிக்க வேண்டியதாக வருது. ஜாதக ரீதியாக பார்த்தா ஜாதக ரீதியாக பார்த்தா சந்திர பகவான் செவ்வாயோட சாரம், சனி பகவானும் செவ்வாயோட சாரம்ங்க. நாலாம் திசை சனி திசை, சந்திரன் அதான் லக்னாதிபதி சம்பந்தம் கிடச்சி போகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க. ராகுகேதுகளுக்கு இடையில எல்லாரும் நிற்கக்கூடிய ஒரு நிலை. அப்போது சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு ரெண்டு மாரஸ்தானம் வாங்குவார். சரத்துக்கு பதினொன்றும் அதே மாதிரி லக்னம் நாலில் கேந்திராவி தோஷம் வாங்கிட்டு ரெண்டு பக்கம் சொல்லக்கூடிய ஆட்கள். அப்போது அது வந்து லக்னத்தில் உட்காருது. அப்போது காலபுருஷனோட நாலாம் இடம்னு இருதயத்தை தொட்டு லக்னத்துக்கு தலைங்கிற இடத்துல அது ஒரு பாதிப்பை வெளியில் கொண்டு வந்துருச்சுங்கிறது ஒரு கணக்கு. இறந்த பிறகு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறோம். ஆனால் சிரமங்கிறதும் பிரச்சனைங்கிறதும் சொல்லி தான் இருந்தோம். அதை ஒரு எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலைகள் அங்கே இல்லை. அப்படி எல்லாம் நார்மலாக ஓடிட்டு இருக்குது, ஓடுது அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலை. இதில் ஒரு நிறையா ஜாதகங்களில் பார்த்துருக்கோம். ஒரு ரூல் எப்படி கிடைக்கிது அப்படின்னா, மூச்சு அப்படின்னு பேசணும்னா குழந்தை பிறப்பு அல்லது மூணாம் இடம் மூச்சு காற்று ராசி, ஏழாம் இடம் காற்று ராசி, அடுத்தாப்புல பதினொன்றாம் இடம் காற்று ராசின்னு வருங்க. மூணு ஏழு பதினொன்று காற்று ராசி. இது குழந்தை மூணாவது மாதம்தான் மூச்சு விட ஆரம்பிக்கும், தன்னா சுயமாக சுவாசிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் தாயினோட சப்போர்ட் இருக்கும். மூணாவது மாதம்தான் உருவான பிறகு அதனோட சுய நுரையீரல்கள் அப்படி வளரும், சுவாசிக்க உள்ளுக்குள்ள சுவாசங்கிறத ஓடுங்கிற நிலை. உயிர்காற்று வந்த இடம். குழந்தை பிறந்தாலும் அந்த முதல் குரல் எப்போ வருதோ அதுதான் பிறந்த நேரமாக அது முதல் ஓசை, அந்த மூச்சு வரணுங்கிற நிலை. இது வாழ்க்கையினோட ஓட்டம். இது கடைசி கால மூச்சு. இடகலை பிங்கலை சுழுமுனை மாதிரி ஒரு மூன்று மூச்சுக்கள் அப்படி. இந்த மூச்சு ஆரம்பித்து கொடுத்தா இந்த மூச்சு முடிச்சு கொடுக்குங்க. இது காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம். இது காலபுருஷனோட ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு சாரி இது காலபுருஷனோட மூணாம் வீடு, இது காலபுருஷனோட பதினொன்றாம் வீடுங்க. இது காலபுருஷனோட ஏழாம் வீடு. மூணு ஏழு பதினொன்று மூச்சு ஓட்டம் உயிர். அப்போது நமக்கு மூச்சு நின்று போயிட்டா அப்படித்தான் நம்ம உயிர் போச்சு அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். மூளை இறந்து போயிட்டா கூட வெண்டிலேட்டரில் ஓடும், கொஞ்ச நாளைக்கு ஓடி பார்க்கலாம், ரெக்கவர் ஆகுமா கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. அந்த மூச்சு நின்னாதான் நம்ம இறந்ததா ஒத்துக்கிறது நம்மளோட வழக்கம். அப்போது மூச்சு ஆரம்பித்து மூச்சில் ஓடி மூச்சு அடங்குச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போது மூணாம் இடத்து திசையும் பதினொன்றாம் இடத்து திசையும் மூச்சை நிறுத்தக்கூடிய ஒரு யோகியதையும் ஒரு அருகதையும் அவங்களுக்கு கிடைச்ச போகுதுன்னு சொல்லக்கூடிய நிலைங்க. அப்போ புதனுக்கும் சனிக்கும் காலம் கொடுக்குது, அடுத்தாப்புல சுக்கிரனுக்கும் அந்த அமைப்பை கொடுக்குறாங்க. அப்போது புதன் சுக்கிரன் சனி இல்லாமல் கொல்லாதா அப்படின்னம்னா உங்கள் லக்னத்துக்கு மூணு ஏழு பதினொன்று இதுகளை எடுங்க. இந்த திசையில் அந்த புத்தியோ அந்த திசையில் இந்த புத்திகளோ அந்த சாரங்களே இருக்கும்போது மாரகம் ஒரு ஈஸி அப்படிங்கிற ஒரு கணக்கு கிடைக்கும். இதுலேயும் பாருங்கள், மூணாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கக்கூடிய நிலைங்க. சனி பகவான் இங்கே உட்கார்ந்துருக்கும் போது பதினொன்றுக்கு அதிபதி பாருங்க சுக்கிர பகவான் இங்கே லக்ன சம்பந்தங்கள் வாங்கிக்கிறாங்க. சனியும் லக்னாதிபதி சம்பந்தம் வாங்கிக்குதுன்னு சொல்லக்கூடிய நிலை. லக்ன சம்பந்தம் லக்னாதிபதி சம்பந்தங்கள் வாங்கிட்டு மூணாம் இடமும் பதினொன்றாம் இட சம்பந்தங்கள் கிடைக்கும் போது மாரகம்ங்கிறத தவிர்க்க முடியாமையும் தடுக்க முடியாமையும் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு இது ஒரு உதாரணம் கிடைக்குதுங்க ஐயா. பொதுவாக நம்ம எப்படின்னா ஆறு எட்டுனோட திசைகள் பொதுவாக ஆறு எட்டு இல்லை புதன் செவ்வாய் காம்பினேஷன் இதுகளை எடுப்போம். அதாவது லக்னத்துக்கும் நம்ம எடுப்போம். பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் மூணாம் இடமும் பதினொன்றாம் இடமும் உயிர் மாரகம் யமனோலையை வாங்குறதுக்கு ஒரு தகுதியும் தரத்தையும் கொடுக்குது அப்படிங்கிறது நமக்கு ஒரு ரூல் கிடைக்குதுங்க ஐயா. இது உண்மையில் சொல்கிறதுக்கு கொண்டு வந்ததை இந்த யமனோலை வாங்கும்போது ஆறு எட்டை மட்டும் பார்க்காதீங்க, மூணு பதினொன்னையும் பாருங்க அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி இந்த ஒரு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு கொண்டு வர வேண்டியதுங்க. ஒரு அதுலேயும் இப்படி ஒரு நல்ல மனிதர் போயிட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தையும் கொட்ட வேண்டிய ஒரு அமைப்பு. இப்படி ஒரு நல்லவனாக வாழ்ந்து இப்படி ஒரு எல்லா வசதிகளையும் கொடுத்தும் ஒரு ஒன்றுமே இல்லை. அதாவது ஒரு தண்ணி போட்டோம், விழுந்தோம், ரோட்டில் அடிபட்டோம், கார் ஆக்சிடென்ட்டு, அப்படி ஏதாவது தகராறு பண்ணால் வெட்டு குத்தும், நத்திங், ஒன்றுமே கிடையாது. அப்படி ஒரு ஜெம் அப்படி ஒரு சொல்லக்கூடிய அமைப்பு. ரொம்ப காலமாக இவங்களை எனக்கு தெரியும். ஒரு அருமையான ஒரு மனிதர்னு சொல்லக்கூடிய நிலை. கொஞ்சம் பிடிவாதம், அந்த ஒரு என்ன சொல்லுவோம் பணக்காரருக்கு உண்டான ஒரு தான் தான் சரி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குங்க. அடுத்தாப்புல கற்றவர் படித்தவர் எனக்கு தெரியுங்கிறதும் ஒரு நிலை. அப்புறம் மருத்துவத்துறையில் வேறு இருக்கிறாரா, அதனால் அதெல்லாம் ஒரு எதுவுமே அவரை பொறுத்த வரைக்கும் ஈஸி. எதை வேணாலும் எத்தனை கோடி வேணாலும் எப்போ வேணாலும் பண்ண முடியுங்கிற ஒரு அமைப்பு. இத்தனை இருந்தும் ஒரு யமனோலை அதை கண்டு தடுக்க அந்த என்ன சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் ஓயாமல் நதிகளில் மூழ்கி எந்திரிச்சு என்ன கும்பிட்டாலும் யமனோலை தடுக்க முடியலையே சிவனே, உன் பாதமே கதி அப்படின்னு தான் அவர் அப்படி தந்தை உறவென்று தான் முன்னிரு பாதம் பிடித்தேன்னு அப்படி நடராஜர் பத்தில் அவர் சொல்லுவாருங்க. அதை இன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு யமனோலையை தடுக்கவே முடியாத போச்சுங்க. ஒன்றுமே கிடையாது. வக்ரம் நீ அம் ஒரு நீசமோ வக்ரமோ ஒரு அஸ்தமனமோ ஒன்றுமே கிடையாது ஜாதகம். லக்னத்தில் சூரியன் ஒரு நேர்மை, சுக்கிர பகவான் ஒரு கவர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நிலைங்க, உழைப்பாளி. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துக்கு அதிபதி அந்த வீட்டுக்கு பன்னெண்டு இல்லைங்க, ஒன்பதுக்கு அதிபதி அந்த வீட்டுக்கு எட்டில். குறைன்னு சொன்னால் இது மட்டும்தான் குறை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அது கேந்திரம் வாங்கிக்குதுங்க. இடம் கொடுத்த சுக்கிரன் லக்ன கேந்திரம் வாங்கும்போது அதுவும் டேலி ஆகக்கூடிய நிலை தான். என்ன பேசி என்ன பண்ணியும் ஒரு எல்லா வசதிகள் அத்தனை அத்தனை செகண்டு எல்லாம் கிடச்சிதுங்க. இருந்தும் காப்பாற்ற முடியலைங்கிறதா. ஒரு ஹாஸ்பிட்டல் போக லேட் ஆச்சு, அப்படி ஒரு டாக்டர் வரல, காசு இல்லை, அப்படி எதுவுமே எதுவுமே இல்லை. எல்லாமே நடந்து இருதயத்தை கண்டுபிடிச்சி இருதயத்தை ரெடி பண்ணாங்க. இருதயத்தை ரெடி பண்ண பிறகு தான் பிரெயினை பார்க்குறாங்க. அப்போது மூவ் பண்ண வேண்டாம், ஒரு நாள் பார்ப்போம் அப்படி இப்படின்னு தள்ளும்போது ஒரு ரெண்டு நாள் மூளையை கொண்டு வர முடியும். இருதயத்தை கொண்டு வந்துட்டாங்க, மூளையை கொண்டு வர முடியல. இப்போ காலபுருஷன் குறையை எங்கே சொல்கிறாரு? இருதயத்தில் சொல்கிறாரு. லக்னத்துக்கு அது தலையாக வந்து சேருது. இதுவும் ஒரு ரூலில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த அமைப்பு தான் இந்த அமைப்பு. அப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னம்னா காலபுருஷனுக்கு அது என்னவா வருது, நம்மளுக்கு என்னவா வருது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இப்போ காலபுருஷனோட இருதயத்தில் பிரச்சனை ஆரம்பித்து முடித்தது லக்னத்துக்கு தலையில் ஒண்டி அந்த பிரச்சனையை முடித்து அப்படி யமனோலையை வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்து போட்டாங்க. சனி பகவான் எடுத்தீங்கன்னா அப்படி தான் காலபுருஷனோட ஆறாம் வீடுங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம்னா நோய், கடன், பிரச்சனை அப்படி சொல்லலாம். நிறைய கடன் வாங்கன்னா கடன் வாங்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லாத போகுது. அப்புறம் உடல் நலத்தை பாருங்கன்னா ஒரு தேவைகள் இல்லை. அப்படி கூட்டாளிகள் சேர்ந்து தொழில் எதுவும் பண்ணிடாதீங்கன்னா அப்படி அப்படி ஒரு தேவைகள் அவங்களுக்கு இல்லைங்க. அடுத்தாப்புல ஆறாம் இடத்து பிரச்சனை வருது உங்களுக்கு, அது மூணாம் இடம், எட்டாம் வீட்டுக்கு எட்டாம் வீடாக வந்து அதுவும் காலபுருஷனோட பலனை உங்களுக்கு காலபுருஷனுக்கு வர்றது லக்னத்துக்கு எப்படி வந்துச்சு அப்படி சொல்லக்கூடிய அமைப்புங்க. என் கணக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா சந்திர பகவான் குருவும் பார்த்து சனியும் பார்க்கக்கூடிய நிலை, ஒரு ஊனத்தோட அல்லது ஒரு பேராலிட்டிக்கோட பிழைப்பார் அப்படின்னு தான் ஒரு கடைசியாக நான் எதிர்பார்த்ததுங்க. பட் அதையும் தாண்டி காப்பாற்ற முடியாதனால, அதாவது குருவும் சனியும் சந்திர பகவானை பார்க்குறாங்க அப்படின்னம்னா ஒரு ஊனப்பட்டு போகும். புதனோட வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு அப்படிங்கிறதுனால செவ்வாயோட சாரம்னா தலை, புதனோட வீடுங்களால் நரம்பு சம்பந்தமான பாதிப்போட ஒரு பெராலிட்டிக்கோட ஒரு காப்பாற்றப்படுவார் அப்படின்னு தான் என் கணக்கு கடைசி வரைக்கும் எதிர்பார்த்ததுங்க. அது யமனோலை தடுக்க முடியலை. ஒரு ஒரு மனசு ஆறலை. அப்படி ஒரு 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 அதாவது ஒரு நல்ல மனிதர், அப்படி ஒரு எல்லா வசதியும் இருக்கக்கூடிய மனிதர், ரெண்டு குழந்தைங்க, ஒரு ஒரு பார்க்க சொல்ல ஒரு வருத்தமான விஷயம். கொஞ்சம் ரூல்களும் நமக்கு கிடைச்சதுங்க, பகிர்ந்துருக்கிறேன். அடுத்தாப்புல எடுக்கும்போது பாருங்கள், மூணு பதினொன்று சம்பந்தங்கள், நார்மலாக பார்க்குறது ஆறு எட்டு சம்பந்தங்கள், லக்ன சம்பந்தம், இதெல்லாம் வருது அப்படிங்கும்போது பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு யமனோலை வாங்கக்கூடிய தகுதி அவங்க கொடுத்துட்றாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை. சரம் சிரம் உபயம் எதுவாக இருந்தாலும் மூணு பதினொன்று சம்பந்தம் லக்ன சம்பந்தங்கள் வரும்போது ஒரு மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கும் அப்படி சொல்லக்கூடிய நிலை. இன்றைக்கி இத்தனைக்கு ஏழரை சனிங்கனியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஜென்மத்தில் குருன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது. குரு அந்த வீட்டை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைங்க. இந்த வீட்டினோட ஆறாம் வீட்டை பார்த்து குரு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை.
வாழ்த்துக்கள். இப்படி ஒரு ரூல் கிடச்சதுங்க ஐயா. ஒரு மனசும் கேட்கலை, ஒரு எங்கேயாவது கொட்ட வேண்டிய ஒரு அமைப்பு. நல்ல மனிதர் காப்பாற்ற முடியலையே அப்படிங்கிறத விட யமனோலையை தடுக்க நமக்கு அருகதையே இல்லை. அப்போது இந்த ஜோசியம்னு சொல்லியோ அது பார்த்தோ எத்தனை தெய்வங்களை இவர் மாதிரி தெய்வம் கும்பிட்றதெல்லாம் நானெல்லாம் இவரை கம்பேர் பண்ணால் நானும் ஒரு பர்சன்ட் கூட இருக்காதுங்க. அப்படி ஒரு நம்பிக்கையான ஆளுங்க. தெய்வ நம்பிக்கைன்னா அப்படி ஒரு நம்பிக்கை. என்ன கோயிலுக்குன்னா எவ்வளோ வேணாலும் செய்வாங்க, எல்லா கோயிலும் தொடுவாங்க. பூஜைகள்னால் அப்படி உட்காந்து மாங்கு மாங்குன்னு வெடிய வெடிய செய்வாங்க. தெய்வம் காப்பாற்றலைன்னு சொல்கிறத விட தெய்வம் கூப்பிட்டுருச்சுன்னு மனசை தேத்திக்கலாம், அப்படி தான் சொல்ல வேண்டியது வருது ஐயா. வாழ்த்துக்கள். பார்ப்போங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.